தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை காலை சரியாக பதினோரு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் ஏஜிஎஸ் வெதர் அப்டேட் சேனல். இன்றைக்கான தமிழக வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆந்திர மற்றும் விசாக அதாவது விசாகப்பட்டினம் மற்றும் ஒடிசா கரையோரம் நீடிக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி சற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கேரளா பகுதிகளில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பரவலான பகுதிகளிலும் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் சில பகுதிகளிலேயும் மழைப்பொழிவை தமிழகம் பெற்றுள்ளது. அதிகபட்சமாக கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகள் பதினாறு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்துள்ளது. அடுத்து சின்கோனா பகுதியில் நூற்றி இருபத்தி நான்கு, சோலையாறு நூற்றி பதினாறு, வால்பாறை எஸ்டேட் கிட்டத்தட்ட நூற்றி நான்கு பத்து மில்லிமீட்டர் இப்படி கனமழையாகவே கோவை மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளிலும் சில பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி ஈரோடு மாவட்டத்தின் சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி மணிமுக்தாறு அணை மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு. அடுத்தபடியாக கன்னியாகுமரியின் பரவலான மாவட்டங்களிலே மழைப்பொழிவு தீவிரப்படுத்தியுள்ளதுன்னு சொல்லலாம். கிருஷ்ணகிரியின் நெடுங்கால் பகுதி அதிகபட்சமாக பன்னிரெண்டு புள்ளி எட்டு, இன்னும் பரவலான கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் டெல்டாவின் பகுதிகளான நாகப்பட்டினம் வேதாரண்யம் முனைப்பகுதிகள் மூன்று புள்ளி இரண்டு, ராமநாதபுரத்தின் தொண்டி, ராணிப்பேட்டை, சேலத்தின் ஏற்காடு பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி, இப்படி பரவலான இடங்களில் மழைப்பொழிவு. நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சம் அவலாஞ்சி பகுதிகளில் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், நீலகிரியின் இன்னும் பிற பகுதிகளிலும் நல்லதொரு கனமழையாக ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. இப்படி மழைப்பொழிவு தீவிரப்படுத்தியுள்ள ஒரு சூழ்நிலையில் இந்த வளிமண்டல சுழற்சி நீடிக்கக்கூடிய இந்த சுழற்சி மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக கேரளாவின் வடக்குக்கு இன்னும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அவ்வப்பொழுது அந்த மழைப்பொழிவு நமக்கு மழை கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தீவிரம் இருக்கும் பொழுது நமக்கு வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு இதுவாக இருந்தாலும் இதமான சூழ்நிலை நிலவும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு இதுன்னு பார்த்திங்கன்னா அங்கே பெய்யக்கூடிய ஒரு மழையில் பொழிந்து அதாவது பொழிந்து மீண்டும் வந்து அதன் வெப்பம் சூடாகி நமக்கு அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு இதமான சூழ்நிலை தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு வானிலை அமைப்பை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா தெற்கு காற்றின் உள்ளீடு வந்து எப்போ பெறப்பெறுகிறதோ அப்போ வந்து ஒரு சில இடங்களில் தென் உள்பகுதிகள்லேயும் சரி உட்புற தமிழகத்திலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அதற்கு சாதகமான இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி திட்டுக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்லையும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த இந்த மாத இறுதி நாட்கள் வரைக்கும் இப்படி தான் மழைப்பொழிவு மாறி மாறி அமையும். இந்த சுழற்சி போனதுக்கு அப்புறமா அடுத்த இருபது தேதிக்கு மேலாகவே இன்னொரு சுழற்சியானது இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி. இது அந்த காற்று சுழற்சி என்ன ஆகும்னா மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து ராஜஸ்தான் எல்லையோரம் வரைக்குமே சென்று இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் வெப்பச்சலன இடிமழையின் பரப்பளவு சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு இதாக இருக்கும். ஆங்காங்கே பெய்யக்கூடிய இடங்களில் ஓரிரு இடங்களில் வலுத்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படித்தான் வந்து மாத இறுதி நாட்கள் வரைக்கும் இந்த அமைப்பு செல்லக்கூடிய ஒரு இது இருக்குது. தினசரி வடகடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பாக இருக்கக்கூடும். இந்த ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று நாள் தினங்களுக்கும் சரி ஓரிரு நாட்கள் இடைவெளி கொடுத்தாலும் அவ்வப்பொழுது வட மாவட்டங்களில் ஆங்காங்கே குறிப்பாக ஆந்திரா கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகளுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு இன்னும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பர பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுப்போம். ஏதாவது ஒரு அப்டேட்ஸ் மாறுதல் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.